வேலும் மயிலும் சேவலும் துணை. பெரும்பாலான திருப்புகழ் பாடல்களில் அருணகிரிநாதர் முதல் பாதியில் பெண்களின் அழகை வர்ணித்து கவர்ச்சிமிக்க மங்கையர்பால் காமமயக்கமுற்று மதிமயங்கி அடியேன் அழிந்து போகாவண்ணம் உனது இரு பாத மலர்களை எனக்கு அளித்து ஆட்கொள்ள வேண்டும் என மனமுருக வேண்டுகின்றார். பிற்பாதியில் சிவபெருமான், உமாதேவி, திருமால், விநாயகர் மற்றைய தேவர்களின் பெருமைகளை எடுத்து கூறி சிவபெருமான் பெற்ற செல்வமே, உமாதேவியின் அன்புக்குரிய பாலனே, பாற்கடலில் பள்ளி கொண்ட திருமாலின் மனதுக்குகந்த மருகோனே, தேவர்களை காப்பவனே என்று புகழ்ந்து அத்துடன் வரலாற்று நிகழ்வுகளையும் நினைவுபடுத்தி இத்தகைய பெருமை மிக்க தேவர்களை காத்த அசுரர்களை அழித்த முருகப்பெருமானே, என்னையும் நீ ஆட்கொண்டு அருள வேண்டும் என கல்லையும் கனிய வைக்கும் விதமாக வேண்டி பாடுகின்றார். இப்போது மடல் அவிழ் சரோருகத்து எனத் தொடங்கும் பொதுப்பாடல் திருப்புகழின் பொருள் காணலாம். தடமகுட நாகரத்ன படநெளிய ஆடு பத்ம சரணயுகமாயனுக்கு மருகோனே. விசாலமான மகுடங்களைக் கொண்ட நாகரத்தினம் உள்ள காளிங்கன் என்னும் பாம்பின் படம் நெகிழ்வூர நடனமாடிய தாமரையன்ன இரண்டு திருவடிகளை உடைய திருமாலுக்கு மிகவும் பிடித்தமான மருகோனே, சரவணமிலே உதித்த குமர முருகேச சக்கர சைலம் வலமாய் நடத்து மயில்வீரா. சரவணப் பொய்கையில் அவதரித்த குமரனே, முருகேசனே, சக்கரவாள கிரியை வலம் வரும்படி செய்த மயில்வீரனே, அடல் மருவு வேல் கரத்தில் அழகு பெறவே இருத்தும் அருமுகவ ஞான தத்துவ நெறி வாழ்வே. வெற்றி பொருந்திய வேலாயுதத்தை திருக்கையில் அழகு விளங்க வைத்திருக்கும் ஆறுமுகப் பெருமானே, மெய்ஞான உண்மை வழியில் காண கிடைக்கும் செல்வமே, அசுரர் குல வேரை வெட்டி அபயமென ஓலமிட்ட அமரசிறை மீளவிட்ட பெருமாளே, அசுரர் குலத்தவர்களை வேருடன் வெட்டி அழித்து நீயே அடைக்கலம் என்று ஓலமிட்ட தேவர்களை சிறையிலிருந்து மீள்வித்த பெருமாளே என்று போற்றுகிறார் அருணகிரிநாதர். மடலவிழ் சரோருகத்து எனத் தொடங்கும் பொதுப்பாடல்கள் திருப்புகழ். மடலவிழ் சரோருகத்து முகில் நகையிலே வளைத்து மதசுக பிரதாப சித்திர முலையாலே மலரமளி மீதனைத்து விளையும் அமுதாதரத்தை மனமகிழவேயளித்து மறவாதே. மடலவிழ் சரோருகத்து முகில் நகையிலே வளைத்து மதசுக பிரதாப சித்திர முலையாலே மலரமளி மீதனைத்து விளையும் அமுதாதரத்தை மனமகிழவேயளித்து மறவாதே. உடலுயிரதாயிருக்க உனதெனதெ நாமறிக்கை ஒரு பொழுதொணாது சற்றும் எனவேதான் உரைசை மடவாரளித்த களவிதரு தோதகத்தை ஒளிய ஒரு போதகத்தை அருள்வாயே.
உடலுயிரதாயிருக்க உனதெனத நாமறிக்கை ஒரு பொழுதொணாது சற்றும் எனவேதான் உரைசை மடவாரளித்த களவிதரு தோதகத்தை ஒழிய ஒரு போதகத்தை அருள்வாயே. ஒழிய ஒரு போதகத்தை அருள்வாயே. தடமகுட நாகரத்ன படநெளிய ஆடு பத்ம சரணயுகமாயனுக்கு மருகோனே. சரவணமிலேயுதித்த குமரமுருகேச சக்கர சயிலவலமாய் நடத்து மயில் வீரா. தடமகுட நாகரத்ன படநெளிய ஆடு பத்ம சரணயுகமாயனுக்கு மருகோனே. சரவணமிலேயுதித்த குமரமுருகேச சக்கர சயிலவலமாய் நடத்து மயில் வீரா. அடல் மருவு வேல் கரத்தில் அழகு பெறவே இருத்தும் அறுமுகவ ஞான தத்துவ நெறிவாழ்வே. அடல் மருவு வேல்கரத்தில் அழகு பெறவே இருத்தும் அறுமுகவ ஞான தத்துவ நெறிவாழ்வே. அசுரர்குல வேரை வெட்டி அபயமென ஓலமிட்ட அமர சிலை மீளவிட்ட பெருமாளே. அசுரர்குல வேரை வெட்டி அபயமென ஓலமிட்ட அமர சிறை மீளவிட்ட பெருமாளே. அமர சிறை மீளவிட்ட பெருமாளே. அமர சிறை மீளவிட்ட பெருமாளே.